தித்திக்கும் தென்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் என் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் information Deva. Hello my dear ID squad. இன்றைய தினத்துல ஆளுநர் மாளிகையில, கிண்டியில இருக்கு இல்லையா, அந்த ஆளுநர் மாளிகையில ஒரு 3:30 மணி அளவில் துணை முதலமைச்சர் பதவியும் ஒரு 4 அமைச்சர் பதவியும் ஆல்ரெடி அங்க அமைச்சராக இருக்கின்ற ஒரு 6 பேருக்கு பணி வந்து மாற்றப்பட்டுள்ளது, அவங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் பதவியும். அதை பற்றின தான் நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. 2021ஆம் ஆண்டு தான் திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர் வந்து முதலமைச்சராக பதவி ஏற்கிறார். அப்பவே அவருடைய தொண்டர்களா இருக்கட்டும், இல்ல Uthayanithi Stalin இருக்கார் இல்லையா, அவருடைய ரசிகர்களா இருக்கட்டும், இவர் வந்து முதலமைச்சர் பதவி எப்படியும் கிடைச்சிடும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் 2021ஆம் ஆண்டு அவருக்கு எந்த ஒரு அமைச்சர் பதவியும் கிடைக்கல. 2022 அப்போதான் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படுது. அதாவது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவருக்கு வழங்கப்படுது. ஸோ அதன் பிறகு இவர் வந்து முதலமைச்சரை எப்போ ஆகுவார் அப்படின்ற மாதிரி அவர்கள் தொண்டர்களும் அவருடைய கட்சிக்காரர்களும் நிறைய ஒரு பத்திரிகையிலையா இருக்கட்டும், ஏதாவது ஒரு மேடையிலையா இருக்கட்டும், அரசியல் மேடையில இப்போல்லாம் பேசிட்டு வந்து நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு சில நாட்களுக்கு முன்பு அதாவது பத்திரிகையாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா முதலமைச்சர் அவர்கள்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இதே மாதிரி துணை முதலமைச்சர் பதவி வந்து Uthayanithi Stalin அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வந்து வலுத்திருக்கிறது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, எப்போ அவர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. கோரிக்கை வலுத்திருக்கிறதை தவிர பழுக்கவில்லை அப்படின்ற அவர் கூறியிருப்பாரு. இது ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, அவர் அதாவது அமெரிக்கா போயிட்டு வராரு முதலமைச்சர். அவர் போயிட்டு வந்த பிறகு ஒரு பத்திரிகையாளரை பார்த்துட்டு ஒன்று சொல்லியிருப்பாரு, அதாவது மாற்றம் கண்டிப்பா வந்து ஏற்படும், ஏமாற்றப்படாது அப்படின்ற மாதிரி கூறியிருப்பார். ஸோ அப்பவே நிறைய பேர் முடிவு பண்ணிருப்பாங்க, அப்போ வந்து மாற்றம் ஏற்பட போகுது, இவர் எப்படியும் Uthayanithi Stalin அவர்கள் முதலமைச்சராக மாறிடுவார், அதே மாதிரி அமைச்சரவையில ஏதாவது மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்பு செந்தில் பாலாஜி அவர்கள், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அவர் அமைச்சராக இருந்தவர். அவர் இந்த அமலாக்கத்துறை இருக்கு இல்லையா, அந்த மோசடி வழக்குல அவர் உள்ள போயிருப்பாரு. இப்போதான் சுப்ரீம் கோர்ட் வந்து அவருக்கு ஜாமீன் கொடுத்து விடுதலை செஞ்சிருப்பாங்க. இவருக்கும் அமைச்சர் பதவி வந்து எப்படியும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அவர்களுடைய தொண்டர்கள், கட்சிக்காரங்கள் இப்படிலாம். ஸோ அதே மாதிரியே செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் இப்போ அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 4 பேருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு, அதாவது புதிதா. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள், நாசர், அப்புறம் கோவி செழியன், அதன் பிறகு ராஜேந்திரன். ஸோ இவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செழியன், ராஜேந்திரன் இவங்க யாருன்னா சட்டமன்ற உறுப்பினர், அதாவது எம்எல்ஏவாக இருந்தவங்க.
இவங்க நாசர், செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து முன்னாள் அமைச்சர்கள். ஸோ இவங்களுக்கு தான் அமைச்சர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. இது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு என்ன அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா மின்சாரத்துறை அமைச்சராக வழங்கப்பட்டிருக்கு. மின்சாரத்துறை மற்றும் ஆயத்துறை அமைச்சராக அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவர் ராஜேந்திரன் அவருக்கு பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறை அமைச்சராக வழங்கப்பட்டிருக்கும். நாசர் அவருக்கு வந்து சிறுபான்மையினர் அமைச்சராக வந்து வழங்கப்பட்டிருக்கும். வேற செழியன் இருக்காரு இல்லையா, இவருக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக வழங்கப்பட்டிருக்கும். முன்னாடி உங்களுக்கு தெரியும், உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து பொன்முடி இருந்தார். என்னடா நீ இவரை சொல்ற அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இப்போ வந்து அந்த நான் சொன்னேன் இல்லையா, 6 அமைச்சர்களுடைய பணி வந்து மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி. ஸோ இவருக்கு வந்து பொன்முடிக்கு வந்து இப்போ வனத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டிருப்பாங்க. இந்த செழியன் இவர் தான் இப்போ உயர்கல்வித்துறையா, அதாவது இன்றைய தினத்துல அவர் பொறுப்பேற்றிருக்காரு. இப்போ யாராருக்கு என்னென்ன பதவி மாற்றப்பட்டிருக்கு அப்படின்றத வேணா நம்ம பார்த்துடலாம். அதாவது 6 அமைச்சர்கள் வந்து அந்த பணியை வந்து மாற்றப்பட்டிருக்காங்க இல்லையா. பொன்முடி அவர்கள் முன்னாடி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். ஆனா இப்போ அவர் வனத்துறை அமைச்சராக இருக்காரு. அதே மாதிரி கயல்விழி, இப்படி கிட்டத்தட்ட ஒரு 6 அமைச்சர்கள் இருக்காங்க. அவங்களுடைய பணி மாற்றப்பட்டுள்ளது. ஸோ அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். பொன்முடி அவர் இருக்கார் இல்லையா, அவர் வனத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டிருப்பாங்க. அதன் பிறகு வந்து மனித வள மேம்பாட்டுத்துறை அமைச்சரான தங்கம் தென்னரசு இருக்கார் இல்லையா, ஸோ அவருக்கு வந்து என்ன கொடுத்திருக்காங்கன்னா நிதி மற்றும் சுற்றுச்சூழல் நலத்துறையும், சுற்றுச்சூழல் அமைச்சரான மெய்யநாதனுக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையும் வழங்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு மனித வள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக வழங்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வனத்துறை அமைச்சரான மணிவேந்தன் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து ஆதி திராவிடர் நலத்துறையும், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சரான ராஜகண்ணப்பனுக்கு காதி மற்றும் பால் வளத்துறை அமைச்சராக அவங்கள வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 அமைச்சர்கள், அதாவது கயல்விழி, பொன்முடி, மதிவேந்தன், அப்புறம் ராஜகண்ணப்பன், இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுடைய பணியை வந்து மாற்றப்பட்டுள்ளது. துணை முதலமைச்சர் நியமிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா Uthayanithi Stalin அவர்கள். இது புதுசு கிடையாது, ஒவ்வொரு ஆட்சியிலையும் இது நடந்திருக்கு. அதாவது முதலமைச்சருடைய பணிச்சுமையை குறைப்பதற்காக ஒரு துணை முதலமைச்சர் வந்து நியமிக்கப்படுவாங்க. இப்போ வந்து ஒரு 4 அமைச்சர்கள் வந்து புதுசா வந்திருக்காங்க. ஒரு 6 அமைச்சர்களுடைய பணி வந்து மாற்றப்பட்டுள்ளது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது ஒரு கண்டென்ட் பத்தி பேசணும்னா மறக்காம அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த பத்தின ஒரு வீடியோ போடுறேன். பாய்.